வணக்கம் மக்களே. விண்வெளியில் தினமும் எண்ணற்ற ஆச்சரியமான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதில் சிலவற்றை பார்க்கலாம் வாங்க. பூமியின் வளிமண்டலத்திற்கு வெளியே உள்ள பிரபஞ்சத்தின் பரந்த வெற்றுப் பகுதியே விண்வெளி ஆகும். இது பூமியின் மேற்பரப்பிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் உயரத்திற்கு மேல் தொடங்குகிறது. இந்தியாவின் விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது அன்று நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் பெங்களூரில் அமைந்துள்ளது. இஸ்ரோ பல வெற்றிகரமான விண்வெளி பயணங்களை மேற்கொண்டுள்ளது. இதில் சந்திராயன், மங்கள்யான் போன்ற பயணங்கள் குறிப்பிடத்தக்கவை. நாம் இங்கிருந்து அனுப்பும் செயற்கைக்கோள்களின் உடைந்த பாகங்கள், ராக்கெட்டுகள் மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்டு விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட பிற பொருட்கள் அனைத்தும் விண்வெளியில் இன்றும் பூமியை சுற்றுகின்றன. இதை விண்வெளி குப்பை என்பார்கள். இவை விண்வெளி பயணங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கின்றன. நமது சூரிய குடும்பம் பால்வெளி மண்டலம் என்ற விண்மீன்கள் திரள்களில் அமைந்துள்ளது. நாம் இருக்கும் இந்த பால்வெளி மண்டலத்தில் பில்லியன், அதாவது நூறு கோடிக்கும் அதிகமான சூரியன் போன்ற நட்சத்திரங்கள் உள்ளன. விண்வெளியில் இதுவரை நாம் கண்டுபிடித்த நட்சத்திரங்களில் மிகப்பெரிய நட்சத்திரத்தின் பெயர் யுஐஸ் குட்டி. இது சூரியனை விட ஆயிரத்து எழுநூறு மடங்கு பெரியது. விண்வெளியில் உள்ள மிக குறைந்தபட்ச வெப்பநிலையை அப்சொலூட் ஜீரோ என்று அழைப்பார்கள். இதன் உண்மையான மதிப்பு நூற்று எழுபத்து மூன்று புள்ளி பதினைந்து டிகிரி செல்சியஸ். கருந்துளைகள் மிகவும் விசித்திரமான விண்வெளி பொருட்களில் ஒன்று. இது மிகவும் அதிகமான ஈர்ப்பு விசை கொண்டதால் ஒளியை கூட வெளியே விடாது. கருந்துளைகளுக்கு உருவம் கிடையாது. அவற்றால் ஏற்படும் தாக்கங்களை ஆராய்ந்து கருந்துளை இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியில் காணப்படும் கோள்களை எக்ஸோபிளானெட் என்பார்கள். இதுவரை ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட எக்ஸோபிளானெட்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். நட்சத்திரங்கள் அவற்றின் வாழ்க்கையின் இறுதியில் பெரிய மாற்றங்களை சந்திக்கின்றன. சூரியனைப் போன்று சிறிய நட்சத்திரங்கள் மெதுவாக சுருங்கி ஒயிட் ஸ்டாராக மாறும். ஆனால் மிகப்பெரிய நட்சத்திரங்கள் வெடித்து நியூட்ரான் star அல்லது கருந்துளையாக மாறும். இந்த நிகழ்வை சூப்பர்னோவா என்பார்கள். இதுபோல் இன்னும் நிறைய தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.